ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து மாற்றிக்கவும் முடியலை, மாற்றுறதை நம்ம நிறுத்தவும் முடியாது. அப்படி தான் வாழ்க்கைங்கிறது நமக்கு போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து ஏற்றுக்கிறதுக்கோ இல்லை அடுத்தடுத்த இதில் நம்ம வந்து சரியாக இது பண்ணுறதுக்கோ நம்மளுக்கு காரணங்கிறது கிடையாது. நம்மளுக்கு அந்த காரணத்தை எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த இதில் நம்ம போயிட்டுருக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையான ஒரு விஷயந்தான். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தில் வந்து ஒரு காரணத்தை ஏற்படுத்திக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதெல்லாம் வந்து இது பண்ணிக்கிறதுக்காக இருக்கட்டும், எந்த இதுக்குமே நமக்கு வந்து ஒரு இது கிடையாது. நம்மளுக்கு போக போக நம்மளுக்கு எந்தெந்த விஷயங்களில் வந்து சரியாக வருதோ அதை நம்ம பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையான ஒரு விஷயந்தான். நம்மளுக்கு இதுக்கு மேலே எதையும் வந்து நீங்கள் மாற்றி மறுத்து பேசவோ எதுவுமே வேண்டியதில்லை. நம்ம வந்து மறுக்கிறதும் மாற்றி பேசுகிறது இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் சரிப்பட்டு வராது தான். இதுக்கு மேலே நம்மளுக்கு எந்தெந்த விஷயத்தில் என்னென்ன மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு மேலே நம்ம வந்து அதையெல்லாம் வந்து சரி பண்ணிக்கவோ இல்லை இது பண்ணிக்கணும்னு நம்ம தான் நினைக்கணுமே தவிர அவங்கவுங்களுக்கு அதெல்லாம் வந்து சரியாக வரல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம மாற்றிக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே சரியாக வரும். இதுக்கு மேலே நீங்களே வந்து எல்லாம் பார்த்து முடிவு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. ஆமாம் நாங்கள் என்ன சொல்கிறது, நாங்கள் எது சொன்னாலும் உங்களுக்கு அதெல்லாம் வந்து சரியில்லாத விஷயங்கள் தான். நம்மளுக்கு அதுக்கு மேலே யாரையும் நம்ம இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து ஒரு காம்படிட்டிங்காக இருக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இதெல்லாம் விஷயம் இல்லை தான், நம்மளுக்கு பார்த்துக்கலாம், பார்த்துக்கிட்டு நம்ம எதாக இருந்தாலும் முடிவு எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லியாச்சு. சரி சரி ஓகே, நீங்கள் சொல்கிறீங்க எல்லா விஷயங்களையும் சொல்கிறீங்க பண்ணுறீங்க, நம்மளுக்கு அதுக்கு மேலே எல்லாமே வந்து கிடைக்கிறது கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம போயிட்டு இருக்க வேண்டியதானே தவிர, நம்மளுக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதையும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. மாற்றி அனுப்பிக்கிறதோ இல்லை இதெல்லாம் சரியில்லை அதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விஷயங்களை வந்து ஓவர் கம் பண்ணி போகிறதோங்கிறது சரியாக இருக்காது. பார்த்துக்குவோம், நம்மளுக்கு என்ன இதோ அதை நம்ம பார்த்துக்கிட்டு முடிவு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே வந்து கடவுளோட இதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே உண்மை தான். நம்மளுக்கு இப்போதைக்கு வந்து இதில் வந்து ஒரு ட்ரை பண்ணுறதுக்கான இதுங்கிறது வாய்ப்புங்கிறது கிடைச்ச உடனேயே அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கணும். வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நம்ம அதை கரெக்டாக பண்ணிக்கிட்டோம்னாலே போதும். ஏன்னா நம்மளுக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம அதெல்லாம் சொல்கிறோம். ஆனால் போக போக உங்களுக்கு அதில் எல்லாம் வந்து விருப்பம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தான் பார்க்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் விருப்பம் இருக்கும், இருக்காமலாம் இருக்காது. போக போக உங்களுக்கு அதில் வந்து எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்தீங்கனாலே போதும். நம்மளுக்கு அதுக்கு மேலே எதையும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து கரெக்டு தான், நான் இல்லைங்கலை. ஏன்னா அந்தந்த இதில் வந்து நம்மளுக்கெல்லாம் வந்து சரியான ஒரு பக்குவம் வேணும் அப்படிங்கிறதுல நம்ம தான் இது பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மளுக்கு இதெல்லாம் சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த விஷயத்தில் வந்து மாற்றிக்கிட்டு பேசிக்கிறதுக்கு என்ன அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் அவசியம் கிடையாது தான், நம்ம பார்த்துக்குவோம். எந்த இடத்துலையுமே நம்ம வந்து விட்டு கொடுக்காம ஒரு சில விஷயங்களை வாழ்க்கையில் போகிறதுக்கான காரணங்கிறது நம்ம வந்து யோசிக்கிறதுல தான் இருக்கே தவிர அதை இதையும் சொல்லி நம்ம மாற்றணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.